தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது சைமா 2024க்கான விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு துபாயில் உள்ள பாராமவுண்ட் நட்சத்திர ஹோட்டலில் சைமா நிறுவனர் விஷ்ணுவரதன் மற்றும் தலைவர் பிருந்தா பிரசாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் நடிகர் ராணா தக்குபாடி மற்றும் நடிகை பூஜா ஹெக்டே ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் சைமா 2024 விருது வழங்கும் நிகழ்ச்சி செப்டம்பர் 14 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் dubai world trade சென்டரில் நடைபெறவுள்ளது. இதில் தென்னிந்திய தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய திரைப்படங்கள் மற்றும் கதாபாத்திரங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளது. 2 தினங்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சி செப்டம்பர் 14 சனிக்கிழமை கன்னடம் மற்றும் தெலுங்கு, செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை தமிழ் மற்றும் மலையாளம் திரைப்படங்களுக்கான விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பல்வேறு திரைத்துறை விருதுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் பல பிரபல தென்னிந்திய நடிகர் நடிகைகள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் பத்திரிகையாளர் ஒருங்கிணைப்பினை துபாய் தர்பார் கபீர் செய்திருந்தார். Media 7 செய்திகளுக்காக அஸ்கர்.